ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான kitchen tips தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சமைச்சிட்டு இருக்கும்போது தாளிக்கிறதுக்காக கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் இந்த மாதிரிலாம் நம்ம வந்து தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம். அதாவது இந்த மாதிரி பாட்டில்ஸில் தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் வந்து அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வந்து எடுத்து போடும்போது ரொம்பவே நமக்கு டைம் அதிகமாகும். அதே சமயத்தில் நம்ம போடுற பொருட்களும் வந்து சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம தாளிக்கிறதுக்காக என்னென்ன பொருட்கள் எல்லாம் வந்து சேர்க்குறோமோ அது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு பவுலில் கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது நாலு பொருளும் வந்து நாலு நாலு ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து எடுத்து இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் நான் வந்து போட்டு வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு நம்ம தாளிக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் டக்குன்னு நம்ம எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னா டக்குன்னு நமக்கு வந்து நம்ம சேர்க்குற பொருளும் தீயாது. அதே சமயத்தில் நமக்கு சீக்கிரம் வேலையும் முடிஞ்சிடும். நம்ம அஞ்சரை பெட்டியில் வந்து போட்டு வச்சுருந்தா கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடும்போதும் இதே மாதிரி தான் நமக்கு பிரச்சனையாகும். ஸோ எல்லா பொருளையுமே, அதாவது நீங்கள் தாளிக்கிறதுக்காக சேர்க்குற பொருள் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. வேணும்னா நீங்கள் காஞ்ச மிளகா கூட சின்ன சின்னதாக வந்து சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே ஈஸியான டைம் சேவிங்கான ஒரு டிப் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு டக்குன்னு வந்து நம்ம தாளிக்கிறதுக்கோ சாப்பாடு செய்கிறதுக்கோ ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஸோ காலையில் ஆசிஃப்க்கு வந்து லஞ்ச் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி லெமன் ரைஸ் வந்து பண்ணினேன். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ டைம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செகண்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நான் வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வந்து பரோட்டா ரொம்ப ஈஸியாக வந்து தேய்ச்சி செஞ்சுருவாங்க. ஸோ அதை தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். மாவு வந்து நம்ம எப்போவுமே மாவு நம்ம பிசைஞ்சிட்டு நம்ம உருண்டை போட்டு வைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி மாவை வந்து திரட்டிடுங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணி மடிச்சுக்கோங்க. மாவு வந்து ஒன் பை ஒன்னாக அந்த மாதிரி நீங்கள் மடிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணினதுக்கப்புறமா நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். அப்படியே அதை வந்து நம்ம கல்லுக்கு மேலே வச்சு மேல் பக்கம் மட்டும்தான் வந்து தேய்க்கணும். அதை திருப்பி போட்டு நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரிலாம் தேய்க்கவே கூடாது. அந்த லேயர் வந்து நமக்கு சரியாக வராது. ஸோ இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து நல்ல லேயர் லேயரான ஒரு பரோட்டா கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நமக்கு சப்பாத்திக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எவ்வளோ சீக்கிரமாக நம்ம சப்பாத்தி செய்கிறோமோ அதே ஸ்பீடில் நம்ம வந்து பரோட்டாவும் செஞ்சிடலாம். மாவு வந்து நம்ம ரொம்ப நேரம் புளிக்க வைக்கிறதுக்காகவோ எதுவுமே நம்ம வந்து பண்ணவே வேண்டாம். நார்மல் நீங்கள் வந்து சப்பாத்திக்கு மாவு பிசையும் போதே நீங்கள் வந்து பரோட்டா அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து லேயர் லேயராக வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க என்னோடய மாமியாரோட டிப்ஸு தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நாட்டு புதினாலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்ன சின்ன இலைகளாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கிள்ளி எடுக்கணும் அப்படின்னா ரொம்பவே நமக்கு டைம் அதிகமாகும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து எப்படி புதினா கிள்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஜல்லி கரண்டி இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. அந்த ஜல்லி கரண்டிக்குள்ளே வந்து இந்த மாதிரி விட்டுட்டு பின்பக்கமாக அதோட காம்பை வந்து பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியாருக்கு நான் அன்றைக்கி சொல்லி கொடுத்தேன் இந்த டிப்பு. ஸோ அவங்கக்கிட்ட இருந்தும் நிறைய டிப்ஸ் வந்து வீடியோ நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு புதினா தண்டு வரைக்குமே நான் அந்த ஜல்லிக்கரண்டிக்குள்ளே வந்து விட்டு வச்சுருக்கேன். ஸோ விட்டுட்டு டக்குன்னு இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ இலைகளும் வந்து உங்களுக்கு உதிர்ந்து வந்துடும். ஸோ காம்புகள் மட்டும் தனியாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் புதினா வந்து நிறைய யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து புதினா கிள்ளும்போது கையில் வந்து ஒரு மாதிரி கரை கரையாக பிடிச்சிக்கும். ஸோ அது வந்து டக்குன்னு போகவும் போகாது. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ புதினா வேணும்னாலும் டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து கிள்ளி எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பிரியாணிக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக ஒரு தால்ச்சா ரெசிபி பச்சையாக வந்து தாளிக்காமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம். ஒரு மூணு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு சின்ன தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கோம். கூடவே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லியில், அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா, அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். அதாவது ஒரே பாத்திரத்தில் நம்ம எடுக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து போட்டுக்கலாம். நம்ம வந்து இது தாளித்து செய்ய போகிறது கிடையாது. இது குஷ்காவுக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் பிரியாணிக்காக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி தனி மிளகாத்தூள் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து என்னோட நாத்தனார் ஸ்டைலில் அவங்க செய்கிற தால்ச்சா ரெசிபி. ஸோ அன்றைக்கி அவங்க தான் செஞ்சுருந்தாங்க நாங்கள் ஊருக்கு போயிருந்தப்ப. ஸோ அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கலாம். இன்னுமே உங்களுக்கு காய் வந்து கருணைக்கிழங்கு இந்த மாதிரிலாம் கிடச்சதுன்னா போட்டுக்கலாம். மாங்காய் கூட நம்ம வந்து போடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மூடி வைக்கலாம். இப்போ இது வந்து நல்லா இப்போ கொதிச்சிட்ருக்கு. காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம்.
ஸோ இந்த புளி வந்து தனியாக இருக்கட்டும். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கடலை பருப்பை வந்து ஊற வச்சு நல்லா ஒரு நாலு விசில் விட்டதுக்கப்புறம் ஒன்றும் பாதியமாக கடைஞ்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க கடலைப்பருப்பு வேக வைக்கும்போது. இப்போ ஒரு மிக்சி கப்பில் ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட தால்ச்சா ரெசிபி முக்கால்வாசி ரெடி ஆகிடுச்சு. நம்ம கடைஞ்சி எடுத்து வச்ச பருப்பு அப்புறம் வந்து புளி இருக்கு இல்லையா, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்ல ஒரு மூடி போட்டு நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த டைமில் உப்பு, காரம், புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி கொத்தமல்லி இலைகளை தூவி நீங்கள் இறக்கிடலாம். முடிஞ்சால் நீங்கள் மாங்காய் சேர்த்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி காஞ்சு போன எலுமிச்சம்பழம்லாம் நம்ம வீடுகளில் வந்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அது கெட்டு போயிடுச்சு அப்படின்னா தூக்கி போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் ஜூஸ் வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டு அந்த மூடியையும் வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் அந்த எலுமிச்சம்பழம் தோல் எல்லாத்தையுமே வந்து சேர்த்து இந்த மாதிரி நல்ல நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு விம் லிக்விட் வந்து சேர்த்துருக்கேன். வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம் விம் லிக்விடு. இப்போ நம்ம வந்து கிச்சனில் அடுப்பு வந்து எப்படி இந்த லிக்விடு வந்து யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம நான்வெஜ் எல்லாம் வீட்டில் சமைக்கிறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஒரு லிக்விட் வந்து ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். நீங்கள் நான்வெஜ் சமைச்சதுக்கான எந்த ஒரு தடயமுமே வந்து கிச்சனில் இருக்காது. நல்ல கமகமன்னு உங்களுக்கு எலுமிச்சம்பழம் வாசம் தான் வந்துட்டுருக்கும். ஸோ அடுப்பு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண லிக்விடு வச்சு நல்லா அந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்ச நேரம் அந்த கரைகளெல்லாம் வந்து ஊறட்டும். வேணும்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து சேர்த்துட்டு ஸ்ப்ரே பண்ணி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஸ்ப்ரே பாட்டில் எதுவும் யூஸ் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி வந்து அடுப்புக்கு வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஸ்பாஞ்ச் வந்து நான் எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னா என்னோடய அடுப்பு வந்து கிளாஸ் அப்படிங்கிறதுனால. ஸோ ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பின் பக்கத்தில் எல்லோ கலரில் இருக்குல்ல அந்த ஸ்பாஞ்ச் வச்சு நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டேன். இந்த மாதிரி தேய்க்கும் போது உங்களுக்கு ரொம்ப சுலபமாக வந்து வேலை முடிஞ்சிடும். அதே மாதிரி நம்ம அழுத்தம் கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் நம்ம வந்து தேய்க்கவே வேண்டாம். இந்த உள்ள அந்த ஸ்டீல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நீங்கள் வந்து தேய்க்கிறதா இருந்தால் இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வந்து திருப்பி தேய்ச்சிக்கலாம். அந்த க்ரீன் கலர் ஸ்க்ரப்பரு அந்த அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால உள்ளே இருக்கிற கரை வந்து கம்ப்ளீட்டாக போயிடும். மற்ற பக்கம் வந்து நீங்கள் தேய்க்கிறதா இருந்தால் அந்த மஞ்சள் கலரில் இருக்கிற ஸ்பாஞ்ச் பக்கம் வந்து தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி தேய்க்கிறதுனால ஈஸியாக உங்களுக்கு வந்து அடுப்பு க்ளீன் பண்ணுற வேலை எல்லாமே வந்து முடிஞ்சிரும். ஸோ நம்ம தூக்கி போடுற எலுமிச்சம்பழம் வச்சு அந்த மாதிரி தொடச்சி க்ளீன் பண்ணுறதுனால எறும்பு தொல்லை, பூச்சி தொல்லை எதுவுமே வந்து வரவே வராது. kitchen எப்போவுமே வந்து சுத்தமாக இருக்கும்.
இந்த மாதிரி வந்து ஈர டவல் வச்சு தொடச்சி விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணியில் நனைச்சி நனைச்சி நீங்கள் வந்து அடுப்பை தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து அடுப்பை க்ளீன் பண்ணிடலாம். ஸோ ஸ்டீல் அடுப்பாக இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணாதீங்க, கிராச்சஸ் விழும். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அடுப்பு வந்து எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக இந்த லிக்விடு யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதே லிக்விடு வந்து யூஸ் பண்ணி நம்ம கிச்சனில் இருக்கிற சிங்கை வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுவும் அந்த மாதிரி தான். நம்ம வந்து சிங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி சிங்கை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. அதாவது உள்ளே எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த லிக்விடை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி ஊற கூட விடலை, அப்படியே தான் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து வச்சுட்டு இந்த மாதிரி தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்குமே நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டேன். தேய்ச்சி கொடுத்ததுக்கப்புறம் நல்லா பளிச்சுன்னு வந்துருச்சு. நம்ம நான்வெஜ் எல்லாம் வந்து சமைக்கிறோம் அப்படின்னும் போது இந்த மாதிரி அடுப்பு, அதுக்கப்புறம் சிங்க் ஏரியா இதெல்லாமே வந்து நம்ம இப்படி வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நான்வெஜ் ஸ்மெல் வந்து கிச்சனில் வரவே வராது. எப்பவும் ஒரு நல்ல வாசம் வந்துட்டுருக்கும். அதுக்கப்புறம் அந்த சிங்க்குள்ளே வந்து ஃபில்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப கரை பிடிச்சிட்ருக்கு. ஸோ அதையும் வந்து இந்த லிக்விட் வச்சு நான் உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன். எந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆகுது பாருங்கள். இந்த லிக்விட் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சமைக்கும்போது இந்த அலுமினியம் கடாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பின்பக்கம் வந்து கரை பிடிச்சிருக்கும் இல்லையா, அதெல்லாமே வந்து நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த மாதிரி வந்து தேய்ச்சி கொடுத்ததுக்கு அப்புறமா நான் வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். என்னோடய kitchen வந்து இப்போது கொஞ்சம் நான் அந்த ஸ்டிக்கர் எல்லாமே வந்து ஒட்டிகிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து அந்த ஸ்டிக்கர் ஒட்டுற வீடியோ, அப்புறம் வந்து அந்த சில்வர் ஸ்டிக்கர்லாம் வந்து கவுண்டர் டாப்புக்கு ஒட்டிகிட்டு இருக்கேன். அந்த வீடியோலாம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அதோட லிங்க்கும் வந்து கேட்டிருந்தீங்க. அதை ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து ஒரு வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோவும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய கிச்சனை ஆர்டிஷன் பண்ணுறதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணேன் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், kitchen வந்து ரொம்ப பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம பாத்ரூமில் வந்து யூஸ் பண்ணுற பக்கெட்லாம் இருக்கு இல்லையா, இந்த பக்கெட்டையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி வந்து இந்த லிக்விடு வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த ஒரே ஒரு லிக்விடு வச்சு நம்ம கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்குமே ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி நீட்டாக எடுத்துடலாம். நம்ம பாத்ரூமில் வந்து ஸ்டீல் பைப்பெல்லாம் இருக்கும்ல, அது கூட இந்த லிக்விடு வந்து யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா டக்குன்னு பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ ரொம்பவே பளபளன்னு உங்களுக்கு புதுசு மாதிரி மாறிடும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அந்த மாதிரி வந்து தேய்ச்சி கொடுத்துருங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த பிடிச்சிட்டு இருக்க உப்பு கரை, அழுக்கு, அந்த சுத்தமாக உங்களுக்கு வந்து போகாத மாதிரி பிடிச்சிட்ருக்க கரைகள் வந்து எல்லாமே வந்து க்ளீனாக டீட்டெயிலாக போயிடும் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை வந்து ஒரு ஷேராவது கொடுங்க. இதே மாதிரி ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம சேனல் பிளேலிஸ்ட்லையும் வந்து கொடுத்துருக்கேன், உங்களுக்கு பாருங்கள். பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இந்த தம்ப்நெயில் எல்லாமே ரீசெண்ட் டைமில் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ண வீடியோட தம்ப்நெயில் தான். இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் சேனலுக்குள்ளே போயிட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. சேனலோட பிளேலிஸ்ட்லையும் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.